கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதி எப்போதும் என் வாயிலிருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும். சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குவேன். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துவேன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடே கெம்பீரமாய் துதிப்பேன். கர்த்தரை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன். அவருடைய அதிசயங்களையெல்லாம் விவரிப்பேன். என்னை கர்த்தர் தமக்கென்று ஏற்படுத்தினார். ஆகவே கர்த்தருடைய துதியை சொல்லி வருவேன். கர்த்தர் என்னை ஏதேனைப் போலவும் கர்த்தரின் தோட்டம் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் துதியும் கீத சத்தமும் என்னில் உண்டாயிருக்கும். இனி கொடுமை என் தேசத்திலும் அழிவும் நாசமும் என் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. என் மதில்களை ரட்சிப்பென்றும் என் வாசல்களை துதி என்றும் சொல்லுவேன். இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் யார், நம்மால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை வேத வாக்கியங்களின் அடிப்படையில் விசுவாசித்து அறிக்கை செய்வது மிகவும் நல்லது. வல்லமையுள்ள வசனம் நம்மை வாழ வைக்கட்டும்.